Mishkan, Mishkan, Mishkan சொல்லுங்க. Mishkan. மிஷ்கான்னா என்ன அர்த்தம்னா tabernacle. எங்கே நீங்கள் போகிறீங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு மிஷ்கானுக்கு போகிறேன். ஹீப்ரூவில் சொல்கிறீங்க, என்ன போகிறீங்க, எங்கே போகிறீங்க நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை? மிஷ்கானுக்கு போகிறேன். ஓ, மிஷ்கானா அப்படின்னா என்னன்னு கேட்பான். Mishkan என்ன தெரியும்னா தேவன் குடியிருக்கிற இடம், ஆண்டவர் dwelling place for God, தேவன் குடியிருக்கிற இடம். ரெண்டாவது தேவன் வசிக்கிற இடம், ரெசிடென்ஸ் ஃபார் காட், தேவன் வசிக்கிற இடம். மூன்றாவது tabernacle for God, தேவனை தொழுது கொள்கிற இடம், ஆசரிப்பு கூடாரம். ஹல்லேலூயா. எங்க சர்ச்சு ஹெப்ரோன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட என்ன பண்றோம்? எங்க போற போறேன்னா மிஷ்கானுக்கு போறேன். மிஷ்கானுக்கு போறேன்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் நாம் சொல்ற கர்த்தர் குடியிருக்கிற, நம்ம எப்படி வீடுகளில் ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுக்கிறாரோ இல்லையோ, ஆண்டவருடைய சமூகத்தில் வரும்போது தேவன் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ரெண்டாவது தேவன் வசிக்கிற இடம். ஆண்டவர், அந்த ஆண்டவர் இறங்கி வந்து ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வருகிறார். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து என்னை சந்திப்பாயாக சொல்றார் பார்த்தீங்களா? ஆனால் இயேசு இப்பொழுது போகும்போதும் வரும்போதும் நம்மோடு கூட இருக்கிறார். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் சொல்றார். ஹல்லேலூயா. என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொல்றார். நீ எங்க இருக்கியோ நான் அங்கே இருப்பேன், ரெண்டு இடங்கள்லாம் நம்மோடு கூட நீங்களே நடமாடும் ஆலயம்னு சொல்றார். அதனால ஆண்டவர் என்ன செய்றார்? வசிக்கும் இடம், tabernacle, தொழுது கொள்ளுகிற இடம். ஹல்லேலூயா. வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ காரியம் இருக்கும். ஆனால் வந்து சொ வீடு ஆலயத்துக்கு வரும்பொழுது, தேவனை தொழுது கொள்ளும்பொழுது நம்ம கவலையெல்லாம் மாற்றி விடுறார். ஒரு நிமிஷத்தில் சமாதான சந்தோஷத்தை தேவன் கொடுத்து விடுகிறார். அதனால் ஆண்டவரை தேடி வருகிற அந்த அருமையான டேபர்னக்கலை நம்ம மறந்து விடக்கூடாது. அதுதான் ஹீப்ரூவில் வேர்டு சொல்கிறாங்க, Mishkan.